பிரபல நகைச்சுவை நடிகரான robo Shankar அவர்களுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் சென்னையில ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் ஒண்ணு வெளியாகிருக்கு. robo Shankar இப்போ சென்னையில ஒரு புதிய படத்தோடைய ஷூட்டிங்ல நடிச்சிட்டு இருக்காரு. படப்பிடிப்பின் போது திடீரென மயங்கி இருந்திருக்காரு. இதனால அவரை உடனடியா மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. படப்பிடிப்பின் போது ரோபோ சங்கருக்கு நீர்ச்சத்து குறைபாடு மட்டும் இல்லாம குறைந்த ரத்த அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. மருத்துவமனையில இப்போ robo Shankar அவர்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. முன்னதா சில மாதங்களுக்கு முன்னாடி robo Shankar அவர்கள் மஞ்ச காமாலையால பாதிக்கப்பட்டிருந்தாரு. மஞ்சள் காமாலை சிகிச்சை பெற்று அவர் உடல்நலம் பெற்ற நிலையில இப்போ மறுபடியும் உடல்நலக்குறைவால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இது robo Shankar அவர்களுடைய ரசிகர்களை அதிர்ச்சியில உறைய வச்சிருக்கு. மஞ்ச காமாலையில இருந்து கண்டிப்பா அவர் மீண்டு வரமாட்டாரு, படுத்த படுக்கை ஆகிட்டாரு அப்படின்னு பலரும் பேசியிருந்த நிலையில அவரு ரொம்பவுமே உடல்நிலை நல்லா பெற்று அதுக்கப்புறம் தன்னுடைய மகளுடைய திருமணத்தை ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சாரு. இப்ப மறுபடியும் அவருடைய உடல்நிலை சரியில்லாதது அவங்களுடைய ரசிகர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுத்திருக்கு.